வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யார் ஒருத்தர் நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும், நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் எதிர்த்து கேள்வி கேட்காம சரி சரின்னு உங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்களோ, கடைசியில அவங்களே உங்களுக்கு முடிவு கட்டுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருங்க. அதுலயும் சொல்ல போனா இங்க எதிர்கிட்ட தோத்தவனை விட கூடவே இருந்து குழி பறிச்சவங்க கிட்ட தோத்தவங்க தான் அதிகமா இருப்பாங்க. இந்த மாதிரி துரோகிகள் உங்க கூடவே இருக்கிறவங்க தான் என்னைக்காவது ஒரு நாள் உங்களோட துரோகிகளா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் ஜாக்கிரதையா இருங்க. அதுலயும் கூடவே இருந்து ஜால்ரா போட்டுட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இந்த உலகத்துல நீங்க வாழணும் அப்படின்னா உங்களை விட்டுட்டு போன, வேணான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த பிரிஞ்சு போன உறவுகள் உங்க கூட வந்து சேர்ந்தா மட்டும்தான் உங்களால வாழ முடியும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இங்க மூச்சு விடுறதுக்கு காத்து இருந்தா நம்மளால வாழ்ந்துட முடியும். அதை விட்டுட்டு இவங்க வந்தா மட்டும்தான் என்னால வாழ முடியும் அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். இங்க அவங்க அவங்களோட வாழ்க்கையில அவங்க பக்கம் இருக்கிறது தான் நியாயமா பேசுவாங்களே தவிர உங்களுக்காகலாம் யாருமே பேச மாட்டாங்க. அப்படி விட்டுட்டு போனவங்க எல்லாம் வந்தா மட்டும்தான் என் வாழ்க்கையை நான் தொடருவேன் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். அங்கேயும் உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வந்தாலும் வரலனாலும் என் வாழ்க்கைய நான் நல்லபடியா வாழுவேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா சமாளிக்கக்கூடிய அந்த திறமை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. இங்க தனிமையில இருக்கிறமே அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட ஒரு நொடி கூட தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. தனிமை அப்படிங்கிறது ஒரு விதமான வசீகரம் இருக்குதுங்க இந்த தனிமைக்கு. ஏன்னா நம்ம கிட்டயே கேள்வி கேட்டு நம்மளையே பதில் சொல்ல வைக்கக்கூடிய, எப்போதுமே சலிக்காம சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு தனி விதமான ஒரு வசீகரம் தனிமைக்கு இருக்கு. அதனால தயவு செஞ்சு என்னைக்குமே தனியா இருக்கிறோமே அப்படின்னு நினைச்சுலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வரம், அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை பாசிட்டிவா கொண்டு போங்க தனிமையை. இதை நெகட்டிவா மட்டும் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தனிமையில இருக்கும்போது யோசிக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களா பாசிட்டிவா யோசிங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்குங்க. உங்களை சுத்தி 1000 உறவுகள் உறவாட இருந்தாலும் சரிங்க, தனிச்சு வாழ்றதுக்கும் கொஞ்சம் பழகிக்கோங்க. ஏன்னா உறவுகளுக்குள்ளார பழகி தெரிஞ்சுக்கிட்டவங்களை விட உறவுகளுக்குள்ள நம்ம பேசி பழகி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசி பழகி இழந்து கத்துக்கிட்டவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தனிமையோட வாழவும் பழகிக்கோங்க. இங்க நிறைய பேரு ரொம்ப அளவுக்கு அதிகமா பாசத்தை வச்சுட்டு கடைசியில பிரிஞ்சு போற நேரத்துல அதை தாங்க முடியாத மனசுக்குள்ளேயே போட்டு மன அழுத்தமே வந்துருங்க நிறைய பேருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், யார் இருந்தாலும் இல்லைனாலும் தனிமையிலையும் கொஞ்சம் வாழ பழகிக்கோங்க. அப்பதான் யார் எப்ப எந்த நேரத்துல விட்டுட்டு போவாங்கன்னே தெரியாதுங்க. அப்படி விட்டுட்டு போனா கூட அதையும் நம்ம ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் நம்மளுக்கு வந்துரும். இங்க பிடிச்சு பழகுனவங்களை விட பொழுதுபோக்குக்காக பழகிட்டு நடிச்சவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய செயலை புரிஞ்சுக்காம ஒருத்தர் உங்களை பத்தி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, உங்களை நொட்டம் சொல்லிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் உங்களை நெகட்டிவாவே பேசிக்கிட்டு தப்பாவே பேசுறது, நம்மளை பத்தி சுத்தமா அவங்களுக்கு ஒரு புரிதல் கூட இருக்காது. நம்ம கிட்ட இன்னும் சொல்ல போனா நம்ம மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை பத்தி உடனே அடுத்தவங்க கிட்ட போய் தப்பா பேசுறது, இந்த மாதிரியான மனுஷங்களை நினைச்சுலாம் தயவு செஞ்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. தப்பு உங்களோடது கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை பத்தி தப்பா நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தரத்தை பொறுத்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுடைய தரத்தை பொறுத்ததுதான். ஏன்னா இங்க நிறைய பேருங்க நம்மளோட வாழ்க்கையில நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்டா இவங்க நம்மளை இப்படி நினைக்கிறாங்களோ அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். சோ அந்த இடத்துல ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை குறை சொல்றவங்க, உங்களை வேணும்னே தப்பா பேசுறவங்க, விமர்சனம் பண்றவங்க, இவங்களுடைய தரம் இவ்வளவுதான் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன சிரிப்போட வெளியில வந்து பாருங்க. உங்களை பத்தி தப்பா பேசுனாங்க பாத்தீங்களா, அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க நீங்க ஏதாவது கோவமா பேசுவீங்க, சண்டை போடுவீங்க அப்படின்லாம் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறா நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் இருக்குது பாத்தீங்களா, அவங்கள செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை தப்பா விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்காதீங்க. கடைசியில அவங்க தரத்துக்கு நீங்களும் இறங்கி போயிட்டதா அவங்க நினைப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையை நீங்க கரெக்டா வாழுங்க. அடுத்தவங்க பேசுறத நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. உறவுகளோடு அழுவதை விட தனியா நின்னு அழுகிறது எவ்வளவோ மேல். இங்க நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேங்க, உறவுகள் கூடவே நின்னு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த காயங்கள் கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அவங்களோட நீங்க நின்னு அழுகிறத விட தனியா நின்னு அழுகிறது எவ்வளவோ மேலுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் யார்கிட்டயாவது நீங்க சொல்லணும்னு நினைச்சு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையே அப்படியே வேற மாதிரி பிளேட்டை மாத்திட்டு உங்களையே அப்படியே திருப்பி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்துறவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதனால தனிமை எவ்வளவோ மேல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில பேர்லாம் நீங்க எப்படா அழுவீங்க, அதை பார்த்து ரசிக்கலாம், சந்தோஷப்பட்டு சிரிக்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முன்னாலலாம் தயவு செஞ்சு அழுதுறாதீங்க. அவங்களுக்கு தேவை உங்களுடைய மரணமோ கிடையாதுங்க. அவங்களுக்கு தேவை உங்களுடைய மரணம்லாம் கிடையவே கிடையாது. நீங்க செத்து போயிட்டீங்களா அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது, சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க கண்ணு முன்னால நீங்க கஷ்டப்பட்டு அழுகிறத பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த சந்தோஷத்தை மட்டும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. உங்களை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனா நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் நீங்க கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டு அழுது அவங்களுக்கு தயவு செஞ்சு சந்தோஷத்தை கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு புரிய வரும் போதுதான் காலம் சிறப்பான ஒரு விஷயத்த நம்மளுக்கு செய்யும். என்னன்னா, இனிமேல் யாரையும் நமக்கு நமக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்மளுக்கு கன்னத்துல பலார்னு அரைஞ்ச மாதிரி நமக்கு புரிய வைக்கும் இந்த காலம். அதனால எதுக்காகவும் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. யாருமே இல்லையே அப்படின்னு நினைச்சுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. அமைதியா இருக்கிறவங்க எல்லாருமே கோவப்பட தெரியாதவங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே கோபத்தை அடக்கி ஆள கத்துக்கிட்ட ஒரு சிறப்பான மனுஷங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இவனுக்கெல்லாம் கோவமே வராது, இவனுக்கெல்லாம் சூடு சொரணையே கிடையாது அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரையும் தப்பா நினைச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க கோவப்பட்டாங்கன்னா நம்மளாம் தாங்கவே மாட்டோம். அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அடிபணிஞ்சு போறாங்க, அவங்களுக்கெல்லாம் சுரணையே கிடையாது அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அவங்களுக்குள்ளேயும் எல்லாமே இருக்குது, அதை வெளிக்காமிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. அவங்களுக்கு பொறுமை தான் முக்கியம், கோபத்தை அடக்கி ஆளணும் அப்படிங்கிற ஒரு வித்தையை கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க அமைதியா இருக்கிறாங்க. சோ அமைதியா இருக்கிறவங்க எல்லாருமே ஒண்ணுத்துக்கும் ஆவாதவங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு கணக்கு போட்டுறாதீங்க. நாம ஏதோ ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே தாங்க இந்த வாழ்க்கையை ஓட்டுறோம். உண்மைதானே? யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த எல்லார்கிட்டையும் ஒரு சில நேரத்துக்கு தகுந்த மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஒருவேளை எதிர்பார்ப்புகளே நம்ம உறவுகளுக்குள்ள இல்லை அப்படின்னா யோசிச்சு பாருங்க, யாரும் யாருக்கிட்டையும் முகம் கொடுத்து கூட பேச மாட்டோங்க. உறவுகள் எல்லாமே எப்போதோ நொறுங்கி போயிருக்கும். அதனாலதான் எல்லாரும் எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு விதத்துல எதிர்பார்க்கிற மாதிரி இந்த காலம் நம்மள மாத்திக்கிட்டே இருக்குதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க யாருமே யாருக்காகவும் வாழ போறது கிடையாது, எதுவுமே நிரந்தரமா இருக்க போறது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க புரிய வைக்க முடியாத போதும், புரிஞ்சிக்க முடியாத போதும் தான் பல உறவுகள் முடிவுக்கு வருது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச உறவுகளை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க.
உங்களுக்கு புடிச்ச உறவுகள் புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்களும் கொஞ்சம் நடந்துக்கோங்க. இந்த சிம்பிள் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழலாம். சில நேரத்துல வரக்கூடிய அசிங்கங்களும் அவமானங்களும் பாக்குறவங்களுக்கு புரியவே புரியாதுங்க. அதை நம்மளுக்கு செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த கஷ்டத்தையும் அசிங்கத்தையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குமே அதை பத்தி சுத்தமா புரியாது. ஆனா அதை அனுபவிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களால மட்டும்தான் அதை உணர முடியும். தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க, அவங்களுக்கு அவமானப்படுத்தாதீங்க. அது மிகப்பெரிய கொடுமையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருங்க. இங்க பதில் பேசுறவங்க கிட்ட கூட நம்ம வாதாடலாம். ஆனா வீம்புக்குன்னு ஒரு சிலர் பேசுவாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டலாம் வாதாடவே முடியாதுங்க. அவங்க கிட்ட அமைதியா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க எதுவுமே பேசாம அமைதியா கடந்து வந்துடுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடிய கத்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்திய நாம எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா கையாளுவோமோ அதே மாதிரிதான் எல்லா பக்கமும் ஜால்ரா போடக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டயும் கொஞ்சம் நாம ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.